Hello guys, welcome to easy சமையல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மட்டன் சூப்பு எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குக்கர் எடுத்துக்கிறோம். குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, அந்த தாளிக்க வேண்டிய ஐட்டம்லாம் இது போட்டு இது பண்ணுறோம். சோம்பு போட்டுக்கோங்க, வாசனை கொடுக்கும், அப்புறம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அது சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு வெங்காயம் வெங்காயம் வந்து அந்த கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் தக்காளியை போடுங்க. சின்ன வெங்காயம் போடுங்க, அதான் டேஸ்ட்டு கொடுக்கும். பெரிய வெங்காயம் வேணாம். நல்லா வதக்கிட்டே இருந்துட்டு நல்லா அப்படியே வதக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்குங்க. நல்லா நல்லா இந்த இது இந்த இதுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. அப்புறம் கறியை போடுங்க. நல்லா அலசி வச்சு நாங்கள் எலும்பு கறி அப்புறம் அந்த மூளைக்கால் ஈரல் எல்லாம் சேர்ந்த மாதிரி வாங்கியிருக்கோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டோன்னே அப்புறம் நான் அந்த மஞ்சத்தூள் போடுறதுக்கு இப்போ ஆட் பண்ணலை. கறியை போட்டோன்னா மஞ்சத்தூள் போட்டுருங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தான் சூப்போட கலர் கொடுக்கும் நம்மளுக்கு. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டோன்னா கறியோட அந்த தண்ணியும் நல்லா இது வந்துடும், நல்லா வந்துடும். அது வற்றுனோன்னே நம்ம வந்து இதை அரைச்சி வச்சுக்கணும். சோம்பு சீரகத்தையும் நல்லா நிறையாவே அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கையளவுக்கு அரைச்சி வச்சுட்டு இந்த தண்ணி நல்லா வற்றுற வரைக்கும் இருங்க. அரைச்சிக்கிட்டு அது வரைக்கும் நல்லா வற்றுனதுக்கப்புறம் அந்த வற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அதை இன்னும் தண்ணி நிறையா சூப்பு நம்மளுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த பேஸ்ட் நல்லா கலந்து ஊற்றிடுங்க. நல்லா அது வற்ற விடுங்க. எவ்வளோ அளவுக்கு முடியும் இந்த கன்சிஸ்டன்சி வந்த அப்புறம் தண்ணி ஊற்றுறோம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா வற்றினப்புறம் சோம்பு சீரகம் கலந்த தண்ணியை ஊற்றுறோம். அரைச்சி அந்த பேஸ்ட்டில் தண்ணி தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை ஊற்றுறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மட்டன் போடும் போதே போட்டுருங்க, இல்லைன்னா இப்போ போட்டுக்கோங்க.
அப்புறம் மூடி வச்சுருங்க. மூணு விசில் விட்டுருங்க. அப்புறம் வேகலைன்னா மறுபடியும் உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், போடுறோம். Thank you for வாட்சிங் ஈஸி சமையல்.